கைப்பிடித்து நடத்தும் பேரன்பு. எந்தன் பெரும் குறைகள் கண்ட பின்னும் ஆ நெஞ்சோடு சேர்க்கும் பேரன்பு.
தந்தை, மைந்தன், தூய ஆவியின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். கடவுள் நம் மீது அன்பு கூர்ந்திருக்கிறார். எனவே நாம் கூட பிறர் மீது அன்பு கூர்ந்து வாழ வேண்டும். அப்போ நாம பிறர் மீது அன்பு கூர்ந்து வாழ்கிற அந்த வாழ்க்கையானது கொஞ்ச நேரம் அல்ல, சூழ்நிலைக்கு ஏற்ற அன்பாக இருக்கக்கூடாது. மாறாக கடவுள் நம் மீது எவ்வளவாக அன்பு கூர்ந்தாரோ, தமது ஒரே பேறானாகிய குமாரனாகிய இயேசு எப்படியாக நமக்கு கொடுத்து நம் மீது அன்பு கூர்ந்தாரோ, அதே போல நம்மை நாமே முழுவதுமாக அன்பு கூர்ந்து வாழ வேண்டும். ஆனால் நாம் அன்பு கூறுவது எப்படி இருக்குதுன்னு சொன்னால், பலனே இல்லாதவன் நாளை முதல் கடின வேலைக்கு செல்ல போறேன்னு சொல்லி தீர்மானம் எடுப்பதற்கு சமமாக இருக்கிறது. அதாவது ஒருவனுக்கு பலனே இல்லை, சக்தியே இல்லை, அவனாலே நிற்க முடியாது. ஆனா அந்த மனுஷன் என்ன பண்றான்னா, நாளையிலிருந்து கடினமான வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு தீர்மானம் எடுக்கிறானா. அப்போ அந்த பலவீனம் இல்லாத நேரத்துல அவன் கடினமான வேலைக்கு போனாக்கா அவனால அந்த வேலையை செய்ய முடியுமா? முடியாது. ஏனென்றால் அவனுக்கு பலன் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மனுஷனுக்கு பலன் இல்லாதனால, சக்தி இல்லாதனால அவனால என்ன செய்ய முடியல, வேலை செய்ய முடியல, செய்ய முடியாமல் போய்விடும். அதே போல இன்றைக்கு கிறிஸ்துவின் அன்பு நமக்குள்ளாக முழுவதுமாக இல்லை என்றால் நம்மால் பிறர் மீது முழுவதுமாக அன்பு கூற முடியாது. அப்ப நாம முழுவதுமாக பிறர் மீது அன்பு கூற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கடவுளின் அன்புல நிலைத்திருக்க வேண்டும். கடவுளின் அன்புல நாம் வாழ வேண்டும். கடவுளத்துல அன்பு என்னும் ஜீவ தண்ணீர் வழிந்து ஓடுகிறது. அந்த ஜீவ தண்ணீரை நாம் பெற்றுக்கொண்டு அந்த ஜீவ தண்ணீரினால நாம் முழுவதுமாக பலனடைய வேண்டும். கடவுளின் அன்பு நமக்குள்ளாக நிலைத்திருக்க வேண்டும். கடவுளுடைய அன்பு நமக்குள்ளாக இருந்தா மட்டும்தான் நாம பிறர் மீது முழுவதுமாக அன்பு கூர்ந்து வாழ முடியும், இல்லையா? ஒரு நடிகை என்ன பண்ணுவான், ஒரு படத்துல நடிக்கும் போது அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்றாற் போல நடிப்பாங்க. டைலாக்கு, சாங்கு, பேச்சு, ஆக்டிங் எல்லாமே அற்புதமா இருக்கும். ஆனா அந்த திரைப்படம் முடிந்த பிற்பாடு அந்த நடிகர் என்ன செய்வாரு, தன்னுடைய இயல்பான வாழ்க்கைக்கு போய்விடுவாரு. அவரால் அந்த படத்தில் நடித்தவாறு உண்மையாக இருக்க முடியாது. ஏன்னா அந்த படத்துல இருக்க அந்த சம்பவம், அந்த காரியங்கள் அந்த வாழ்க்கையில இல்லை அவருக்கு, அதனால மாறிவிடும். அப்ப அதே போலதான் நாமும் கூட கிறிஸ்துவினுடைய அன்புல நம்ம நிலைத்திராவிட்டால், கிறிஸ்துவனுடைய அன்பை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ளாவிட்டால் நாம கூட என்ன பண்ணுவோம், அந்த நடிகர்களை போல நேரத்துக்கு ஏற்றாற் போல, சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல நடிக்கின்ற மக்களாக நாம இருப்போம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, மனம் மாறுவோம். உயிர்த்தெழுந்த ஆண்டவரை நாம் விசுவாசிப்போம். அந்த ஆண்டவருக்குள்ளாக நாம வாழுவோம். கடவுளத்துல அன்பு எனும் ஜீவ நதி வழிந்தோடுகிறது. அந்த அன்பு எனும் ஜீவ நதியினால நம்மை நாமே நிரப்புவோம். அந்த அன்பு எனும் ஜீவ நதியினால நம்மை நாமே நிரப்பிக் கொள்ளுவோம். அந்த கடவுளுடைய அன்புல நாம் நிலைத்திருந்து அந்த அன்பை முழுவதுமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? பிறர் மீது வெளிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் வேதம் இப்படியாக சொல்கிறது. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, நான் உங்களில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுங்கள், இதுவே என் கற்பனை. ஆம், எனக்கு அன்பானவர்களே, கடவுள் நம் மீது முழுவதுமாக அன்பு கூர்ந்திருக்கிறார். தமது குமாரனை கொடுக்கிற அளவிற்காக அன்பு கூர்ந்திருக்கிறார். எனவே நாமும் கூட பிறர் மீது முழுவதுமாக அன்பு கூற வேண்டும். பிறர் மீது நாம் முழுவதுமாக அன்பு கூர்ந்து அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அப்படி நாம் அன்பு கூற வேண்டும் என்றால் நாம் கிறிஸ்துவின் அன்பில நிலைத்திருக்க வேண்டும். கிறிஸ்துவின் அன்பில நிறைந்திருக்க வேண்டும். அப்படி இருக்கிற பொழுது நாமும் கூட கடவுள் நம் மீது அன்பு கூர்ந்தது போல பிறர் மீது உண்மையான மாயமாலமற்ற அன்பை வெளிப்படுத்தி வாழ முடியும். இந்த வார்த்தையின் பிரகாரமாக நாம் கடவுளோடு நம்மை இணைத்துக் கொள்ளுவோம். கடவுளுடைய அன்புல நாம் நிலைத்திருப்போம். கடவுளுடைய அன்புல நாம நிறைந்திருப்போம். அந்த அன்பை பிறருக்கும் கூட நாம் பகிர்ந்தளித்து வாழுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். கடவுள் நமக்கு மேன்மை கொடுப்பார். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.